வணக்கம் நண்பர்களே, தோழர்களே. இது எங்கள் குலதெய்வம் கோயில். இந்த கோயில் வந்து பாண்டிச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மணவெளி கிராமத்தில் இருக்குதுங்க. இந்த கோயில் நான் சின்ன வயசில் இருக்கும்போதுலேருந்தே கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இன்ன வரையும் கட்டி முடிக்க முடியலை. அது என்ன கஷ்டம்னு தெரியல. உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இந்த கோயிலை சீரமைக்கிறதுக்கான பணியை தொடங்கணும். தெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இது மணவெளி கிராமத்தில், பாண்டிச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கிராமம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மணவெளி கிராமத்தில் இருக்குதுங்க. இந்த கோயில் இயற்கை எழில் சூழ அமைந்துள்ள ஸ்ரீ தூரடி ஐயனாரப்பன், ஸ்ரீ தூரடி ஐயனாரப்பன் கோயிலுங்க. இந்த கோயிலை முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கோயிலை பராமரிக்கணும். எங்கள்கிட்ட அவ்வளோ வசதி இல்லைங்க, நாங்கள் எங்களால் எடுத்து செய்கிற அளவுக்கு. இருந்தாலும் எங்களோட முதல் முயற்சியாக நாங்கள் இதை தொடங்கியிருக்கோம். உங்களால் முடிஞ்ச அளவு உதவி செய்யுங்க, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. எங்கள் குலதெய்வம் கோயில் தான் இது. அதை கட்ட வசதி இல்லை எங்கள்கிட்ட, கொஞ்சம் உதவி செய்யுங்க. நாங்களும் கட்டி கொஞ்சம் பராமரிக்கிறோம். அந்த அருள் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்குங்க. பார்த்துங்க எந்த அளவு பழுதடைஞ்சு போயிருக்கு பாருங்கள். கட்ட முயற்சி செஞ்சு இது வரைக்கும் கட்ட முடிக்க முடியாமல் இருக்குது. அது அப்படியே பழுதடைஞ்சு போயிருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களாலையும் வசதி இல்லாதால எங்களால் எதுவும் செய்ய முடியாமல் சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். தயவுசெய்து உதவி பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். அவங்களால என்ன முடியுதோ அவங்க செய்வாங்க கண்டிப்பாக. நன்றிங்க. உங்களுக்கு ஏதாவது பணம் செலுத்தணும் அப்படின்னு தோணுச்சுனாக்கா நான் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கூகுள் பே நம்பரு. அது அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டு விடுங்க. அந்த பணத்தை கண்டிப்பாக நான் எடுத்து செலவு பண்ண போகிறதில்ல. அதை நான் உண்மையை தெரிவிச்சுக்கிறேன். அந்த பணத்தில் கண்டிப்பாக நான் செலவு பண்ண மாட்டேன். இது கடவுளுக்காக கொடுக்குறது. நீங்கள் உங்களால் முடிஞ்ச காணிக்கை நீங்கள் கொடுங்க. அது கடவுளுக்காக மட்டுமே செலவு பண்ணப்படும். நன்றிங்க. வணக்கம் நண்பர்களே, தோழர்களே. இது எங்கள் குலதெய்வம் கோயில். இந்த கோயில் வந்து பாண்டிச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மணவெளி கிராமத்தில் இருக்குதுங்க. இந்த கோயில் நான் சின்ன